துஆவிலே அவசரப்படக்கூடாது. 2 தடவை 3 தடவை துஆ கேட்டுவிட்டு அந்த துஆ கபூலாகாவிட்டால் உடனே அந்த துஆவை இவர் அப்படியே விட்டு விடுவார். இதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். துஆ கேட்டுவிட்டு நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு அடியாரிடத்திலே நாங்கள் ஒரு தேவையை கேட்பதற்காக சென்றால் எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து அந்த விடயத்தை சாதிக்கிறோம். இந்த அடியாரிடத்திலே பொறுமையாக இருக்கும் பொழுது ஏன் அல்லாஹ்விடத்திலே பொறுமையாக இருக்க முடியாது? ஆகவே துஆவில் அவசரப்படக்கூடாது. நாங்கள் எந்த துஆவை கேட்டாலும் நாங்கள் பொறுமையுடன் அதை நாங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் ஆன்லைனில் ஒரு சாமான ஆர்டர் போட்டால் அது அமேசானாக இருக்கலாம், அலி எக்ஸ்பிரஸாக இருக்கலாம், தெமுவாக இருக்கலாம், தராஸாக இருக்கலாம், எதில் ஆர்டர் போட்டாலும் அந்த சாமான் வரும் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். சில நேரத்தில் 10 நாள் ஆகும், சில நேரத்தில் ஒரு மாதம் கூட ஆகலாம். இதுவரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருந்து அந்த சாமான்களை எப்படி எடுக்கிறோம்? இந்த சாதாரண விஷயத்துக்கே நாங்கள் பொறுமையை கடைபிடிக்கும் பொழுது துஆவிலே ஏன் நாங்கள் பொறுமையை கடைபிடிக்க முடியாமல் இருக்கிறது? நான் அல்லாஹ்விடத்தில் எத்தனை தடவை துஆ கேட்டுவிட்டேன், ஆனால் ஏன் அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்யாமல் இருக்கிறான் என்று நாங்களே சடைவடைந்து துஆ கேட்பதை விட்டு விடுகிறோம். இதை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு அடியான் அவசரப்படாமல் இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் அவருடைய துஆவை கபூல் செய்கிறான் என்று சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டாங்க, வமல் இஸ்திஅஜாலு யா ரசூலல்லாஹ், துஆவிலே அவசரப்படுவது என்றால் என்ன என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறான், வகது தஅவுது வகது தஅவுது, நான் துஆ கேட்டிருக்கிறேன், நான் துஆ கேட்டிருக்கிறேன், ஆனால் ஃபலம் அர யுஸ்தஜாபுலி, ஆனால் என்னுடைய துஆ கபூலாகுவதாக எனக்கு விளங்கல்ல என்று சொல்லிவிட்டு அவன் அந்த இடத்திலே நிராசையாகி வயத்ருக்கு துஆ, துஆ செய்வதையே விட்டு விடுகிறான். இது தான் துஆவிலே அவசரப்படுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். நான் எத்தனையோ தடவை துஆ கேட்கிறேன், ஆனால் என் துஆ கபூலாகுதில்லை என்று சொல்லிவிட்டு எத்தனையோ பேர் என்று இந்த நிலையிலே இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருத்தான் இருக்கிறோம். ஆகவே துஆவிலே அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக அந்த துஆவை நாங்கள் பல தடவை அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு தெரியும் எந்த சந்தர்ப்பத்திலே இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று. அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் நிச்சயமாக இந்த அடியாருக்கு கொடுப்பான்.